Welcome to Shanthisandal Vlogs. இன்னைக்கு சாந்தி சாண்டல் விலாக்ஸில் ரசப்பொடி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ரசப்பொடியை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் ரொம்ப டக்குன்னு ஒரு ரசத்தை செஞ்சிடலாம். வாங்க ரசப்பொடி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ரசப்பொடி பண்ணுறதுக்கு நான் 10 வரமிளகாய் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதில் வரமிளகா தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வரமிளகா போடும்போது இன்னும் கொஞ்சம் காரசாரமாக இருக்கும் ரசம். 2 ஸ்பூன் மல்லி. எல்லாமே ஈக்குவல் போர்ஷனாக தாங்க எடுத்திருக்கேன். பூண்டு, 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள். இவ்வளவுதாங்க. இதை வச்சு தான் நம்ம ரசப்பொடி பண்ண போகிறோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு ஆயிலெலாம் எதுவுமே விட வேண்டாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். இப்போ ஒவ்வொரு பொருட்களாக இதில் சேர்த்துக்கலாம். மல்லி, நான் முன்னாடியே சொன்னது மாதிரி மிளகா தேவைப்படலை அப்படின்னா இதை விட கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை வேண்டாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இதை மட்டும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். உங்களுக்கு மல்லியே வெடிக்குங்க, படப்படங்கும். நல்லா கவனித்து பாருங்கள், நிறைய பேருக்கு தெரியாது. மல்லி நல்லா பொரியும். அதேமாரி துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வரணும். ஸோ கைவிடாமல் கிளறிட்டே இருங்க, கருக விட்டுறாதீங்க. மிளகு சீரகத்தை நம்ம வறுக்கக்கூடாது, ரொம்ப வறுக்கக்கூடாதுங்க. ஏன்னா ரசத்துக்கு போடுறது இல்லையா, அதனால மிளகு சீரகத்தை ரொம்ப வறுக்க வேண்டாம். இப்போ துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா செவந்து வந்திருக்குது பாருங்களேன். இந்த டைமில் மிளகு சீரகத்தை சேர்த்து ஒரே ஒரு கிளறு, அவ்வளோதான். இதை எதுவுமே பண்ணக்கூடாது, ஜஸ்ட்டு சூடு பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு ஒரு தாம்பாளத்தில் எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கலாம். அவ்வளோதான்ப்பா. மிளகு சீரகத்தை நம்ம சொன்னது மாதிரி முன்னாடியே போட்டுறாதீங்க, லாஸ்ட்டு இறக்க போகிற டைமில் போட்டு இறக்குங்க. இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைக்கணுங்க. ரொம்ப ஃபைன் பவுடரெல்லாம் அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்க, இது மாதிரி குறை குறைன்னு இருக்கணும். இப்போ நான் பூண்டு, முழு பூண்டு 2 பூண்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த பொடியை, ரசப்பொடியை நீங்கள் எந்த ரசத்துக்கு வேணாலும் வச்சுக்கலாங்க. இந்த பூண்டு வந்து தோல்லாம் உரிக்க வேண்டியதில்லை. பட் அதை உதுத்து விட்டு இந்த மேலே உள்ள அந்த பெரிய தோலை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு பல்ஸ் மோடில் போட்டு இறக்க வேண்டியதாங்க. நீங்கள் இந்த ரசப்பொடி நான் முன்னாடியே சொன்னது மாதிரி தக்காளி ரசம், பருப்பு ரசம், லெமன் எலுமிச்சை ரசம், பீட்ரூட் ரசம், இது எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ரசம் வைக்கும்போது ஒன்று புளி கரைக்கும் போது அதில் 2 ஸ்பூன் எடுத்து போட்டு கரைச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கடுகு உளுத்தம் பருப்பு பெருங்காயம் தாளிக்கிறோம் இல்லையா, அப்போ இதில் ஒரு 2 ஸ்பூனை எடுத்து அந்த ஆயிலில் போட்டு ஜஸ்ட்டு ஒரு வதக்கு வதக்கி அதுக்கப்புறம் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இது நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்ப்பா. நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணும்போது கொஞ்சம் ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் ஓட்டிட்டு உடனே சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் ஆறட்டும், தாம்பாளத்தில் கொட்டி வைங்க. அதுக்காக ரொம்ப நேரம் கொட்டி வெளில வச்சிடாதீங்க, வாசனை போயிடும். எந்த ஒரு பொருளையுமே டக்குன்னு மூடி வச்சிடுங்க. சாம்பார் பொடியாக இருக்கட்டும், இட்லி பொடி, ரசப்பொடி, இது எல்லாத்தையுமே உடனே மூடி வச்சிடுங்க. பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னுட்டு நம்புகிறேன். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சாண்டல் வ்ளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பொடி வகைகள் நான் ரெகுலராக போடுறேன், பாருங்கள். உங்களுக்கு என்ன பொடி தேவைப்படும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா டைட்டாக மூடி நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னாலே இது ஃப்ரிட்ஜில் எல்லாம் ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் வெளியிலேயே வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த ரசப்பொடி. இது மாதிரி செஞ்சு நீங்கள் என்ன ரசம் பண்ணுனீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சாந்தி சாண்டல் விலாக்ஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்க. அதோட நம்ம சேனலை லைக் பண்ணுங்க. ஒன்ஸ் அகைன் புதுசாக பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. Thank you.